வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். ரீமேக் திரைப்படத்தை பற்றி அலசல்கள் காணொலியில AK Ajithkumar அவர்களின் நடிப்பில் 6ஆம் தேதி அன்னைக்கு வெளியான விடாமுயற்சி திரைப்படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை 1997 ஹாலிவுட்ல வெளியான பிரேக் டவுன் திரைப்படத்தோட ரீமேக் தான் AK Ajithkumar அவர்கள் நடிப்புல வெளியான விடாமுயற்சி திரைப்படம். இந்த படம் வெளியாகி இன்னையோட 4 நாள் ஆகுது. அதாவது இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கே இந்த படத்தோட திரை விமர்சனத்தை எல்லா சோசியல் மீடியா ஃபுல்லாவே வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தோட மைய கரு AK Ajithkumar அவர்களுக்கும் த்ரிஷா அவர்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இந்த திரைப்படத்துல ஏற்படுது. டைவர்ஸ்க்கு அப்ளை பண்றாங்க. டைவர்ஸ் ப்ரொசீஜர்லாம் முடிகிற வரைக்கும் என்னுடைய அப்பா அம்மா வீட்டில் நான் இருக்கிறேன் அப்படின்னு AK Ajithkumar அவர்கள்ட்ட சொல்றாங்க. அதாவது AK Ajithkumar அவர்களுடைய கதாபாத்திரத்தோட பெயர் இந்த படத்துல அர்ஜுன். அவர் என்ன சொல்றாருன்னா, நானே எடுத்துன்னு போய் உங்க அப்பா அம்மா கிட்ட டிராப் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு வந்து த்ரிஷா அவர்கள் மறுக்கிறாங்க. AK Ajithkumar சொன்னதுக்கு அப்புறம் சரி அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு விடுறதுக்காக டிராப் பண்ண கார்ல போறாரு. கார்ல போகும்போது பெட்ரோல் பங்குக்கு வரும்போது த்ரிஷா அவர்கள் ஒரு ஸ்டோருக்கு போறாங்க. எதர்ச்சியா ரஞ்சனா அவர்களை அவங்க மீட் பண்றாங்க. மீட் பண்ணி ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகுறாங்க. அதே மாதிரி ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் இவர்தான் என்னுடைய ஹஸ்பண்ட் அப்படின்னு அறிமுகப்படுத்துறாங்க. ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இந்த திரைப்படத்துல பேசுறாங்க. இது இடையில காரை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த கார் வந்து ரிப்பேர் ஆயிடுது. ரஞ்சனா அவர்களும் அர்ஜுன் அவர்களும் ஒரு வண்டியில வராங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னதுனால வேற வழியே இல்லாம AK Ajithkumar அவர்கள் இந்த வண்டியில த்ரிஷா அவர்களை அமுச்சு வைக்கிறாங்க. அதே வண்டியை மடக்கி அர்ஜுன் அவர்களை கேட்கிறாரு. கேட்கும்போது நீங்க யாரு, இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்ததே இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு.
இதற்கு பிறகு AK Ajithkumar அவர்கள் அவருடைய மனைவியை கண்டுபிடிச்சாரா இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக இவங்க மனைவியை கிட்னாப் பண்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட முழுமையான கதை. இதற்கு பின்னால என்ன காரணங்கள் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய சஸ்பென்ஸ். அது தியேட்டர்ல போய் பார்த்தாதான் இந்த படத்தோடைய சஸ்பென்ஸ் தெரியும். இந்த விடாமுயற்சி திரைப்படம் ஹாலிவுட் திரைப்படம் பிரேக் டவுன் படத்தை பார்த்து அப்படியே தான் இந்த திரைப்படத்தை ரீமேக் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த படத்தை ஹாலிவுட் திரைப்படம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இயக்குனர் மகிழ் திருமேனி அவர்கள் இந்த விடாமுயற்சி திரைப்படத்தை ஒரு ஹாலிவுட் திரைப்படம் மாதிரி தான் இந்த படத்தை அவர் எடுத்திருக்கிறார். அனிருத் அவர்களுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் தான் இந்த படத்தை அப்படியே தூக்கி நிறுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த லெவலுக்கு தான் இந்த திரைப்படத்துல அனிருத் அவர்களுடைய பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் இந்த படத்துல இருந்தது. இந்த படத்துல நடித்த நடிகர்கள் த்ரிஷா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ரஞ்சனா மற்றும் பலர் இந்த திரைப்படத்துல நடிச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த படத்துல காமெடிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த படத்தோட முக்கியமான கதாபாத்திரங்களே, ஏன்னா இந்த படத்தோட முக்கியமான கதாபாத்திரம் இவங்க தான். இவங்களை சுத்தி தான் இந்த படத்தோட கதையே மூவ் ஆகுது. அது மட்டும் இல்லை, இந்த படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே, அதாவது ஹாலிவுட் திரைப்படம் எப்படி எடுத்தாங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல இந்த திரைப்படம் ஸ்லோ மோஷனா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் இந்த திரைப்படம் ஃபாஸ்டா இருக்கு, செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் ஸ்லோ மோஷன்ல இருக்கு அப்படின்னு கூட நிறைய விமர்சனங்கள் இந்த படத்தை பத்தி கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல ஸ்லோ மோஷனா இருக்குன்னா இந்த திரைப்படம் ஹாலிவுட்ல எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதனால இந்த திரைப்படம் செகண்ட் ஹாஃப்ல அங்க என்ன கதையோ அதே மாதிரி தான் இதை எடுத்திருக்காங்க. இதை ஸ்லோ மோஷன் அப்படின்னு சொல்றதுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த விடாமுயற்சி திரைப்படத்தை சில மாற்றங்கள் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. ஆனா ஹாலிவுட் படத்தை பார்த்து அப்படியே தான் ரீமேக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். அதே மாதிரி இந்த படத்துல AK Ajithkumar அவர்களுடைய கதாபாத்திரத்துல அவருடைய நடிப்பு, இயக்குனர் அந்த லெவலுக்கு இந்த திரைப்படத்துல மாஸ் காட்டுற மாதிரிலாம் இந்த படத்துல எந்த சீனுமே கிடையாது. அதாவது இந்த கதாபாத்திரத்துக்கு இப்படிதான் நடிக்கணும் அப்படின்னு இயக்குனர் அந்த அளவுக்கு இந்த படத்துல AK Ajithkumar அவர்களை நடிக்க வச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துல நடிச்ச நடிகர்களோட நடிப்பு, எல்லாரோட நடிப்புமே இயக்குனர் மகிழ் திருமேனி அவர்கள் ரொம்ப சிறப்பான முறையில எல்லாரையுமே இந்த படத்துல நடிக்க வச்சிருக்காரு.
மங்காத்தா படத்துல AK Ajithkumar அவர்களும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களும் முதல் முறையா இணைந்து நடிச்சாங்க. அந்த படத்துல ரெண்டு பேருக்குமே ரொம்பவே ஈக்குவலான கதாபாத்திரம் இந்த படத்துல இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் கொடுத்திருந்தாரு. அதற்கு பிறகு விடாமுயற்சி படத்துல இவங்க ரெண்டு பேருமே இணைந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல AK Ajithkumar அவர்களை விட ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் ரொம்பவே நல்லா நடிச்சிருக்காரு அப்படின்னு இந்த விடாமுயற்சி படத்தை பத்தி திரை விமர்சனம் பண்ணும்போது இதை எல்லா சோசியல் மீடியாவிலையும் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பெரிய நடிகரும் ஹீரோவுக்கு ஈக்குவலான வில்லன் கதாபாத்திரத்தை கொடுக்க மாட்டாங்க. ஆனா AK Ajithkumar அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்பவே பெருந்தன்மையானவர் அப்படின்னு இந்த படத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. ஏன்னா இந்த படத்துல வேற யாராவது நடிச்சிருந்தா கூட வில்லனோட காட்சிகள்லாம் ஹீரோவை ஓவர்டேக் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு அவருடைய சீன்களை டம்மி பண்ணுங்க அப்படின்னு கூட சில நடிகர்கள் சொல்லுவாங்க. ஆனா AK Ajithkumar அவர்களை பொறுத்த வரைக்கும் ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் மெயினான கதாபாத்திரத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் நடிப்பாரு அப்படின்னு ஒரு பெருந்தன்மையான நடிகர் அப்படிங்கிறத இந்த விடாமுயற்சி திரைப்படமும் ஒரு எடுத்துக்காட்டு.
இந்த படத்துக்கு டைரக்ஷன், ஸ்கிரீன் பிளே மகிழ் திருமேனி அவர்கள். படத்துக்கு ப்ரொடியூசர் லைக்கா நிறுவனம். இந்த படத்தோட சினிமாகிராபி ஓம் பிரகாஷ். படத்துக்கு எடிட்டிங் ஸ்ரீகாந்த். இந்த படத்தோட ஒளிப்பதிவு ரொம்பவே சிறப்பான முறையில இந்த படத்தை எடுத்திருந்தாங்க.
அதே மாதிரி இந்த படத்துல AK Ajithkumar அவர்களோட கார் ரேஸ் காட்சிகள்லாம் அவர் டூப்பே போடாம அவர் உயிரை பணைய வச்சு தான் இந்த படத்துல அவர் ரிஸ்க் எடுத்து நடிச்சிருக்காரு. இந்த கார் ரேஸ் காட்சி வரும்போது AK Ajithkumar அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஆரவாரம் பண்ணிட்டு தான் இந்த படத்தை பார்க்குறாங்க. அந்த லெவலுக்கு AK Ajithkumar அவர்களோட கார் ரேஸ் சீன் இந்த படத்துல இருக்கு.
இப்போ இந்த விடாமுயற்சி திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, 1997 வெளியான பிரேக் டவுன் திரைப்படத்தை அப்படியே ரீமேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இந்த காணொலியில நான் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு திரைப்படத்தையும் நீங்க பார்த்திருந்தீங்கன்னா இந்த ரெண்டு திரைப்படம் எந்த லெவலுக்கு இருக்கு அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களையும் இந்த காணொலியை பத்தி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் பதிவு பண்ணுங்க.